வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு, எதையும் தெளிவாக ஆராயக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்திலே சூரிய பகவான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த ஒரு சுகம் உங்களை தொடர்ந்து கொண்டிருக்கும். எதையுமே ஆளுமை திறனுடன் நீங்கள் செய்ய வேண்டிய எண்ணங்களும், குழந்தைகள் விஷயத்திலே நிறைய என்ன வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களை திணித்து கொண்டு செய்யக்கூடிய சூழ்நிலையும் நிறைய இருக்கு. குடும்பத்தில் நிறைய குழப்பங்களும் இருக்கு அப்படிங்கிறதும், தொழிலிலே சில தடைகளும் இருப்பதும் தெரிகிறது. அது எல்லாத்துக்கும் நிவர்த்தி வருமாங்கன்னா எஸ், இந்த வாரத்தில் புதன்கிழமைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதுவும் வாஸ்து நாளான புதன்கிழமை அன்னைக்கு நவமி வந்துடும். அன்றையிலேருந்து நமக்கு இவர் சந்திரனுடைய மூமெண்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் கொடுத்த பலன்லாம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுகம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையிலே மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பேசுவீங்க. புதிய வண்டி வாகனங்கள்லாம் வாங்கலாமா, வேலையெல்லாம் நிரந்தரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, அதெல்லாம் இப்போ ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும், வரன் தேடிக்கொண்டிருந்த அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு வரன் கிடைப்பதற்கான ஒரு நற்செய்திகளும் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த வாரம் கொண்டு வரப்போகிறது. இந்த வாரத்திலே ஸ்டார்ட் பண்ணும்போதே சப்தமியில தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த வாரத்தில் அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு சூரியனுடைய தொடர்பு இருக்குது. உங்கள் சூரியன் ஏற்கனவே உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உத்வேகத்துடன் செய்ய போகிறீங்க. எந்த காரியமும் மகிழ்ச்சியோடு செய்யும் போது காரியத்தை சுத்தம் நடக்கும் இல்லையா? அந்த மகிழ்ச்சியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. ப்ராட் ஸ்மைல்னு சொல்லுவோம். அதனால் எதையுமே கொஞ்சம் எந்த கஷ்டம் வந்தாலும் இடியே விழுந்தாலும் அந்த ஸ்மைலை மாற்றாமல் வச்சுக்கிடுங்க. அப்படி இருந்தீங்கன்னா மனசுக்குள்ளார என்ன நினைக்கிறோமோ அதான் வெளி உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனசுல இருக்கிறத அப்படியே காட்டி கொடுக்கும். இதுதான் சூட்சமம் இந்த வாரத்துக்கு. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அஷ்டமி, துர்க்கை. உங்களுக்கு ஏற்கனவே சுக்கிரனுடைய சாரம் இருக்கிறதுனால துர்க்கையை ரொம்ப வணங்கினீங்கன்னா அட்டகாசமாக உங்களுக்கு எல்லா விஷயமும் பலன் கொடுப்பா. அதனால் இந்த வாரத்தில் விடாமல் துர்க்கையை பற்றிய யோசனைகள், துர்க்கை கோயிலுக்கு போகிறது, செவ்வரளி பூக்களை கொண்டு அவளை அர்ச்சனை செய்வது, இல்லை செம்பருத்தி பூல சிகப்பு கலர் பூக்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வது, இப்படிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவால் கஷ்டங்களை விலக்கி விடுவார். அதனால் உங்களுக்கு அந்த காரியங்கள் காரணங்கள் எல்லாம் அழகாக பண்ணும்போது இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக நல்லதே நடப்பதாக இருக்கட்டும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.